சட்டப்பேரவையில் நூற்று பத்து விதியின் கீழ் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஒன்பது அறிவிப்புகளை வெளியிட்டார். தமிழ்நாடு சட்டப்பேரவை விடுமுறைக்கு பிறகு இன்று கூடியது. இந்நிலையில் இன்று சட்டப்பேரவையில் நூற்று பத்து விதியின் கீழ் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அரசு ஊழியர்களுக்காக ஒன்பது அறிவிப்புகளை வெளியிட்டார். அதன்படி ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மாநில அரசு ஊழியர்களுக்கு இரண்டு சதவிகிதம் அகவிலைப்படி உயர்த்தி வழங்கப்படும். இதனால் அரசு ஊழியர்கள், ஓய்வூதியதாரர்கள், குடும்ப ஓய்வூதியர்கள் பயன்பெறுவார்கள். இதற்காக ஆயிரத்தி இருநூற்று ஐம்பத்தி இரண்டு கோடி செலவிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்களுக்கான பண்டிகை கால முன்பணம் பத்தாயிரம் ரூபாயிலிருந்து இருபதாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். அரசு ஊழியர்களுக்கு கொடுக்கப்படும் கல்வி முன்பணம் இந்த ஆண்டிலிருந்து தொழிற்கல்வி பயில ஒரு லட்சமும், கலை, அறிவியல், பாலிடெக்னிக் படிக்க ஐம்பதாயிரம் ரூபாயும் உயர்த்தி வழங்கப்படும். அரசு ஊழியர்களுக்கு திருமண முன்பணம் ஐந்து லட்சமாக உயர்த்தி வழங்கப்படும். பொங்கல் பண்டிகைக்கு அனைத்து ஓய்வூதியதாரர்களுக்கு ஐநூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் உயர்த்தி வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது.
பேரவை விதி நூற்றி பத்தின் கீழ் அறிக்கை அளிக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனுமதி கோரியுள்ளார்கள். அனுமதி அளிக்கப்படுகிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தங்களின் அனுமதியோடு நூற்றி பத்து விதியின் கீழ் அரசு ஊழியர்களுக்கான அறிவிப்புகளை வெளியிடுகிறேன். நிர்வாகத்தோட தூண்களாகவும் அரசின் கரங்களாகவும் விளங்குகிற நம் அரசு ஊழியர்கள் இந்த திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்றதிலிருந்து எண்ணற்ற மக்கள் திட்டங்களும் பல்வேறு துறைகளில் திட்டப்பணிகளும் பாராட்டத்தக்க வகையில் நிறைவே நிறைவேற்றப்பட்டு வருது. அகில இந்திய அளவில் நம்ம தமிழ்நாடு பல வகைகளில் முதலிடத்தையும் முன்னோடி மாநிலமாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் அனைவரின் உழைப்பும் சீரிய பங்களிப்பும் இதுக்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்திருக்கிறது. அரசு நடைமுறைப்படுத்தி வரக்கூடிய நல்ல திட்டங்கள் யாருக்கும் விட்டு போகாம எல்லா மக்களையும் சென்றடைய பயனாற்றும் அரசு ஊழியர்கள் ஒவ்வொருவரையும் இந்த தருணத்தில் தமிழ்நாடு அரசின் சார்பிலையும் தனிப்பட்ட முறையிலும் பாராட்டி நான் வாழ்த்தி மகிழ்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தற்போது அரசு ஊழியர் நலன் கருதி அவங்களுக்காக ஒன்பது அறிவிப்புகளை தாங்கள் வாயிலாக வெளியிட விரும்புகிறேன்.